கண்ணாடி போட்டா நல்லா நம்ம பார்க்கறது நம்ம கிட்ட வர்ற மாதிரி இருக்குது. அந்த பூச்சை பறக்கிறதால கிட்ட கண்ணு பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்குது.
ஒரு ஸ்டோரி அவங்களோட குழந்தை வந்து சன் வந்து பண்றது வந்து நல்லா இருந்துச்சு வந்து.
சிங்கம் எப்படி கத்துச்சு? எப்படி கத்து?
படம் எப்படி இருந்துச்சு?
படம் பரவாயில்ல, பிள்ளைங்க பார்க்குற மாதிரி. படம் இருபது வருஷம் முதல்ல இந்த படம் நான் பார்த்துருக்கேன். சாந்தி தேட்டர் போட்டேன்னா அதே பார்க்க தான் அப்படி எடுத்துருக்கேன். ஆனால் படம் பார்க்குறது போர் இல்லை, தமாஷா இருக்கு பார்க்கலாம்.
கண்ணாடி போட்டு பாக்க
கண்ணாடி போட்டால் நல்லா நம்ம பார்க்குறது நம்ம கிட்ட வர்ற மாதிரி இருக்குது. அந்த பூச்சை பறக்கிறதால கிட்ட கண்ணு பக்கத்தில் வர்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு பார்க்கலாம். கொடுத்த காசு ஆனால் எடுத்துருக்காங்கன்னா பாராட்டு விஷயம் வச்சுக்கா, நல்லா எடுத்துருக்கான், பரவாயில்ல.
ஜென்ரேஷன் தாண்டி வர ஒவ்வொரு இது வந்து நல்லா இருக்கு வந்து.
சிஜி ஒர்க்லாம் எப்படி இருக்குங்க?
சிஜி ஒர்க் நல்லா இருக்கு வந்து வந்து இப்போ த்ரீ டில வந்து பாக்குறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு ரொம்ப.
இது வந்து ஃபர்ஸ்ட் லயன் கிங்க்கும் இதுக்கு என்ன உங்களுக்கு டிஃபரன்ஸ்?
எனக்கு வந்து அந்த ஜென்ரேஷன் தாண்டி வந்த வந்து சிம்பா ஒரு ஸ்டோரி, அவங்களோட குழந்தை வந்து சன் வந்து பண்றது வந்து நல்லா இருந்துச்சு வந்து.
அப்படிங்களா? அந்த படம் ஃபைவ்க்கு நீங்க என்ன ரேட் கொடுப்பீங்க?
ஃபைவ்க்கு ஃபோர் கொடுக்கலாம்.
ஃபோர் ரேட்டிங்களா?
ம்.
அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் மூவிங்களா?
யா, நல்லா இருந்துச்சு.
ஓகேங்க. படம் எப்படி இருக்குது?
ப்ரோ நல்லா இருந்துச்சு ப்ரோ, நைஸ்.
ஃபர்ஸ்ட் லயன் கிங் வந்ததுக்கும் இதுக்கு என்ன ப்ரோ டிஃபரன்ஸ்?
ப்ரோ எனக்கு பிடிச்சிருந்தது லைக் ப்ரீக்வல் ஸ்டோரி தான், நல்லா இருந்தது. I like it.
Okay, family child சைல்டோட பார்க்கலாங்களா?
ஆ bro, செம்ம என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
சிஜி ஒர்க்லாம் கிராபிக்ஸ்
பக்காவாக இருக்கு ப்ரோ.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
ப்ரோ நான் ரிவீல் பண்ண விரும்பல, மூவி பார்க்க சொல்லுங்க.
ஓகே, கொடுத்த காசு ஒர்த்.
ஆ.
இந்த படம் ஃபைவ்க்கு எவ்வளவு கொடுப்பீங்க ப்ரோ?
ப்ரோ எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சிருந்தது. ஆஹ் நான் வந்து ஒரு four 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 point five.
Four point five.
Thank you.
Okay bro, thank you. இப்போ படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா நல்லா இருந்தது. லயன் கிங் ஒன்னை விட அது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் மியூசிக் வந்து லயன் கிங் ஒன்ல தான் நல்லா இருந்தது.
நம்ம தமிழ் ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டப்பிங் கொடுத்துருக்காங்க. அவங்க வாய்ஸ் எப்படி இருந்தது மேம்? நேச்சுரலாக இருந்ததா இல்லை ஆர்டிஃபிஷியலாக இருந்ததுங்களா?
நேச்சுரலாக இருந்துச்சு.
நேச்சுரலாகவே இருந்துச்சுங்களா? சிஜி ஒர்க்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
ம், நல்லா இருந்தது.
ஓகே, ஃபர்ஸ்ட் பார்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா இல்லை முஃபாசா இது பிடிச்சிருக்கீங்களா?
ஃபர்ஸ்ட் பார்ட்
ஃபர்ஸ்ட் பார்ட் தான். இந்த படம் ஃபைவ்க்கு என்ன ரேட்டிங் தருவீங்க?
ஃபோர்.
ஃபோர். ஓகே.
தம்பி படம் எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
எங்க படம் எப்படி இருந்துச்சு? ஃபைட் சீன் எப்படி இருந்தது? த்ரீ டி எஃப்லாம் நல்லா இருந்துச்சா உங்களுக்கு ப்ரோ?
நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் பார்த்து த்ரீ டி எஃபெக்ட் நல்லாவே இருந்தது பார்க்கலாம்.
கிராபிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
தம்பி உனக்கு படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா.
சிஜி ஒர்க்ல கனெக்ட் ஆயிருந்ததுங்களா ப்ரோ?
ஆ, அதெல்லாம்.
பிடிச்ச சீன் என்ன படம்?
வாய்ஸ் ஓவர் வந்து
பிடிச்ச சீன்?
பிடிச்ச சீன் வந்து கடைசி சீன்.
வாய்ஸ்ல நல்லா இருக்குங்களா?
அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
சரி.
Thank you.
நான் படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருக்குங்கண்ணா. ஓரளவுக்கு படம் எடுத்திருக்காங்க. ஆஹ் படத்தோட போர்ஷன் வந்து ஓரளவுக்கு ஆஹ் எப்படி சொல்கிறது, எமோஷ்னலாக பண்ணியிருக்காங்கண்ணா. ஓகே, பார்க்கலாம்.
படம் எப்படி இருந்தது?
பயங்கரமாக இருக்குங்கண்ணா, பார்க்கலாம். ஆ பார்க்கலாம்.
தம்பி படம் எப்படி இருந்துச்சு?
படம் எப்படி இருந்துச்சு?
சிங்கத்தை பாத்தியா?
தேட்டர்ல என்ன பார்த்த?
படம்
என்ன பார்த்த உள்ள?
குரங்கு இதெல்லாம் எப்படி பண்றது ஆக்டிங்லாம்?
யானை எப்படி கத்துச்சு?
யானை.
சிங்கம் எப்படி கத்துச்சு?
எப்படி கத்துச்சு? ஆ, நல்லா இருக்குண்ணா. குழந்தைங்களுக்கு நல்லா இருக்கும்.
த்ரீ டி எஃபெக்ட்லாம் நல்லா கொடுத்தாங்க.
த்ரீ டி எஃபெக்ட் பெருசா இல்லை, மற்றபடி படம் நல்லா இருக்கு.
சிஜி ஒர்க்லாம் நல்லா இருக்குங்களா?
அது ஓகே, நல்லா இருக்கு.
வாய்ஸ் ஓவர் வந்து அர்ஜுன் தாஸ் கொடுத்துருக்காரு, எப்படி?
அர்ஜுன் தாஸ் கொடுத்துருக்காரு. அப்புறம் விடிவி கணேஷ் புதுசாக வந்திருக்கு இந்த தடவை.
காமெடிலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
சிஜி ஒர்க் வந்து பார்த்தோம்னா கிராபிக்ஸ் எல்லாம் இருக்குங்களா, இல்ல ஒரிஜினலா ரியாலிட்டியாவே இருக்குதுங்களா?
கிராஃபிக்ஸ் மாதிரி தானே மேக்ஸிமம் இருக்கு.
கிராபிக்ஸ் மாதிரி இருக்குதுங்களா? படம் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்குங்களா?
ஆ, படம் பிடிச்சிருந்ததா? படம் சூப்பரா இருந்துச்சா?
படம் சூப்பரா இருந்துச்சா?
Thank you.
நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
பிடிச்சிருச்சுன்னா மொஃபாசா பிடிச்சதுங்க.
ஃபர்ஸ்டா. அடுத்த படம் லீடு கொடுத்துருக்காங்களா?
இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
படம் பிடிச்ச சீன் என்ன படத்துல?
நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
தம்பி, படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சிங்கம் வர சீன்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு.
கண்ணாடி போட்டு பார்த்து எப்படி இருந்தது படம்?
நல்லா இருந்துச்சு.
பிடிச்ச சீன் என்ன படத்துல?
ஆ?
உங்களுக்கு பிடிச்ச
ஆ, நல்லா இருந்ததுங்க படம். ஆ.
குழந்தைங்களோட பார்க்கலாங்களா?
ஆ, கண்டிப்பா பார்க்கலாம்.
எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா இருந்துச்சு.
சிங்கம் எப்படி கத்துனுச்சு?
நல்லா இருந்துச்சு. நீ தானே முன்னாடி
படத்துலையா?
காருக்கு மாறுது.
இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது. படமே சூப்பர்.
கொடுத்த காசு பார்த்தா?
ஆ, ஒரு.